குடமுழுக்கு அல்லது கும்பாபிஷேகம் ஒவ்வொரு இந்து கோவிலிலும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட வேண்டிய ஒரு சடங்காகும். இதன் மூலம் உள்ளிருக்கும் கடவுள் சிலைகளுக்கு தெய்வீகத்தன்மை புதுப்பிக்கப்படுகிறது. குடத்தில் நீர் நிரப்பி புனித ஆறுகளின் நீராக உருவகித்து மந்திரங்களினால் தெய்வத்தன்மை ஏற்றப்பட்ட நீரினால் சிலைகளும் கோபுரத்தின் உச்சியிலிருக்கும் கலசங்களும் நீராட்டப்படுவதால் இது குடமுழுக்கு என்று அழைக்கப்படுகிறது. கோபுர கலசங்களும் தெய்வத்தன்மை பெறுவதால் ஒருவர் கோவிலுக்குள் செல்லாமலே கோபுர தரிசனம் மூலமே கடவுளின் அருளைப் பெற இயலும் என்பது இறையாளர்களின் நம்பிக்கை.
ஓம் நம சிவாய.
ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகொண்டிருக்கும் அனைத்து இங்கு வந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளுக்கும் கோடான கோடி வருக வருக என வரவேற்கிறோம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தாலுகா சேத்தூர் மேட்டுப்பட்டியில் எழுந்து அருளாட்சி புரியும் அருள்மிகு ஸ்ரீ நல்லம்மாள் தாயார், அதாவது நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ நல்லம்மாளுடைய ஆலய திருக்கோயில் மகா சம்போட்சமானது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 3ஆம் நாள் 19/8/2024 திங்கட்கிழமை காலை சரியாக 9:15 மணிக்கெல்லாம் பௌர்ணமி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஜீவன் ஜேத நேத்திரன் இருப்பு சிம்மலக்கணத்தில் குலம் காக்கும் அருள்மிகு ஸ்ரீ நல்லம்மாள் தாயார் மகா சம்போட்சணம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
கும்பாபிஷேகத்தின் வகைகள். ஆவர்த்தம் ஓரிடத்தில் புதிதாக ஆலயம் அமைத்து பிரதிஷ்டை செய்யப்படும் மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்படுவது. அனாவர்த்தம் பூஜை இல்லாமலும் ஆறு, கடல் இவற்றால் சிதிலமடைந்திருந்தாலும் அக்கோயிலை புதிதாக நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் செய்வது.
புனராவர்த்தம் கருவறை, பிரகாரம், கோபுரம் முதலியன பழுதுபட்டிருந்தால் பாலாலயம் செய்து அவற்றை புதுப்பித்து அஷ்டபந்தனம் சார்த்தி பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்வது. அந்தரிதம் கோயிலுள் ஏதேனும் தகாதன நேர்ந்துவிடின் அதன் பொருட்டு செய்யப்படும் சந்தி.
குண்டங்களின் எண்ணிக்கையில் வகைப்பாடு. ஏக குண்டம் ஒரு குண்டம் அமைத்தல். பஞ்சாக்னி 5 குண்டம் அமைத்தல். நவாக்னி 9 குண்டம் அமைத்தல். உத்தம பக்ஷம் 33 குண்டம் அமைத்தல். கும்பாபிஷேகத்திற்கு செய்யப்படும் யாகங்களை எத்தனை தடவை செய்ய வேண்டும் என்று விதிமுறை உள்ளது. அது 2 காலம், 4 காலம், 8 காலம், 12 காலம் வரை செய்யும் முறை வழக்கத்தில் உள்ளது.
விஸ்வசேனர் பூஜை, மகா கணபதி பூஜை, அதுக்கு அடுத்தபடியாக மகா சங்கல்பம், யாகசாலையில் வேத பாராயணம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு நாடி சந்தானம் என்று சொல்லக்கூடிய உயிர் ஊட்டு நிகழ்ச்சி, அதுக்கு அடுத்தபடியாக சுவாமிக்கு பேர் வைக்கும் நிகழ்ச்சி, அதைத் தொடர்ந்து அனைத்து 108 மூலிகைகளானது ஆலயங்கள் வளமாக வந்து யாகசாலையில் அக்னி பகவானுக்கு சமர்ப்பிக்கிறார்கள்.
மேற்கொள்ளப்படும் கிரியைகள் அனுக்ஞை, அனுமதி வாங்குதல், செயல்களைச் செய்யும் ஆற்றல் மிக்க ஓர் ஆசாரியனைத் தேர்ந்து எடுத்து இச்செயலைச் செய்வதற்கு இறைவன் அனுமதி பெற்று நியமனம் செய்தல். சங்கல்பம் இறைவனிடத்தில் நமது தேவைகளை கோரிக்கையாக வைத்தல்.
பாத்திர பூஜை இறைவனுக்காக செய்யப்படும் பூஜைக்குண்டான பூஜா பாத்திரங்களை சுத்தம் செய்யும் பொருட்டு அந்தந்த பாத்திரங்களுக்குரிய தேவதைகளை பூஜை செய்தல். கணபதி பூஜை செயல் இனிது நிறைவேற கணபதியை வழிபடுதல்.
வருண பூஜை அவ்விடத்தை சுத்தம் செய்யும் பொருட்டு வருண பகவானையும் சப்த நதி தேவதைகளையும் வழிபடுதல். பஞ்சகவ்யம் ஆத்ம சுத்தி செய்யும் பொருட்டு பசு மூலமாக கிடைக்கும் பால், தயிர், நெய், பசுநீர், பசுச்சாணம் முதலியவைகளை வைத்து செய்யப்படும் கிரியை. வாஸ்து சாந்தி தேவர்களை வழிபட்டு கும்பாபிஷேகம் எவ்வித இடையூறுமின்றி இனிது நிறைவேற செயலுக்கும் செய்பவர்க்கும் இடையூறு வராதபடி காக்கச் செய்யும் செயல். பிரவேச பலி 8 திக்கிலும் உள்ள திக் பாலகர்களுக்கு உரிய பிரீதி செய்து அவர்களை அந்தந்த இடத்தில் இருக்க செய்தல், துர்தேவதைகளை வரவிடாமல் காக்கும் பொருட்டு.
மிருச்சங்கிரகணம் மண் எடுத்தல். அஷ்டதிக் பாலகர்களிடம் அனுமதி பெற்று சுத்தமான இடத்திலிருந்து மண் எடுத்து அப்பள்ளத்தில் அபிஷேகம் செய்தல். ஆலயம் நிர்மாணம் செய்ய பூமி தாயான பூமா தேவியை கஷ்டப்படுத்தினதன் காரணமாக பூமா தேவியை மகிழ்விக்க செய்யப்படும் கிரியே.
அங்குரார்ப்பணம், முளையிடுதல், எடுத்த மண்ணை பாலிகைகளில் விதைகளையிட்டு முளை வளர செய்தல். இதில் 12 சூரியர்களான வைகர்த்தன், விவஸ்வதன், மார்த்தாண்டன், பாஸ்கரன், ரவி, லோகபிரகாசன், லோகசாட்சி, திரிவிக்ரமன், ஆதித்யன், சூரியன், அம்சுமாலி, திவாகரன் போன்ற இவர்களையும் சந்திரனையும் வழிபடுதல். ரக்ஷாபந்தனம், காப்பு கட்டுதல், கிரியைகளைச் செய்யும் ஆசாரியனுக்கும் செய்யும் கர்த்தாவுக்கும் எவ்வித இடையூறுகள் வராதபடி காத்தற் பொருட்டு அவன் கையில் மந்திர பூர்வமாகக் காப்பு, கயிறு கட்டுதல். கும்பலங்காரம் கும்பங்களை, கலசம், இறைவன் உடம்பாக பாவித்து அலங்காரம் செய்தல். கலாகர்ஷணம், சக்தி அழைத்தல், விக்கிரகத்தில் இருக்கும் சக்தியை கும்பத்திற்கு மந்திரபூர்வமாக அழைத்தல். யாகசாலா பிரவேசம் கலசங்களை யாகசாலைக்கு அழைத்து வருதல். சூரிய சோம பூஜை யாகசாலையில் சூரிய சந்திரனை வழிபடுதல். மண்டப பூஜை அமைக்கப்பட்டிருக்கும் யாகசாலையை பூஜை செய்தல். பிம்ப சுத்தி விக்கிரகங்களை மந்திரபூர்வமாக சுத்தம் செய்தல். நாடி சந்தானம் யாகசாலை இடத்திற்கும் மூல திருமேனிக்கும் தர்ப்பைக் கயிறு, தங்க கம்பி, வெள்ளிக் கம்பி அல்லது பட்டுக் கயிறு இவற்றால் இணைப்பு ஏற்படுத்துதல்.
இறைவனின் சக்தியில் ஒரு பகுதியை இந்த இணைப்பு மூலமாக விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். விசேஷ சந்தி 36 தத்துவ தேவதைகளுக்கும் அர்க்யம் தருவது, உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மா பித்ருக்களுக்கு அர்க்யம் தருவது. பூத சுத்தி இந்த பூத, மனித உடம்பை தெய்வ உடம்பாக மந்திரபூர்வமாக மாற்றி அமைத்தல்.
ஸ்பர்ஷாடுதி 36 தத்துவங்களை யாகத்திலிருந்து மூல விக்கிரகங்களுக்கு கொண்டு சேர்த்தல். அஷ்டபந்தனம் 8 பொருட்களால் ஆன இம்மருந்தினால் மூர்த்தியையும் பீத்தையும் ஒன்று சேர்த்தல். இதை மருந்து சாத்துதல் என்பர். பூர்ணாகுதி யாகத்தை பூர்த்தி செய்தல். கும்பாபிஷேகம் குடமுழுக்கு யாகசாலையில் மூர்த்திகளுக்குரியதாக வைத்து பூஜிக்கப்பட்ட குடத்து நீரை அந்தந்த மூர்த்திகளுக்கு அபிஷேகம் செய்தல். இதனால் அந்த மூர்த்தி அந்த விக்கிரகத்தில் எழுந்தருள்கிறார்.
மகாபிஷேகம் கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு மூல விக்கிரகத்திற்கு முறைப்படி அபிஷேகம் அலங்காரம் செய்தல். மண்டலாபிஷேகம் பிறந்த குழந்தையாக விக்கிரகத்தில் வீற்றிருக்கும் இறைவனை 48 நாட்கள் விசேஷ அபிஷேக பூஜைகள் செய்து முழு சக்தியுடன் இருக்கச் செய்வது.
அதைத் தொடர்ந்து இப்பொழுது பூர்ணாகுதி, தீபாராதனை, மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அனைத்து மக்களும் கோவிந்தா கோஷத்துடன் ரொம்ப அற்புதமாக கருட பகவான் வந்துட்டார். நல்ல கருட பகவானை பார்த்து பார்த்து சேவிச்சுக்கோங்க. நிறைய கருடன், நிறைய கருடன் பாரு, எல்லாம் சேவிச்சுக்கோங்க, எல்லாம் சேவிச்சுக்கோங்க. ரொம்ப அற்புதமான கருடன் 3 முறை வந்துட்டார். இப்போ நிறைய கருடன் வந்துட்டார். எல்லாம் சேவிச்சுக்கோங்க கருடன். எல்லாரும் கோவிந்தா சொல்லுங்கோ, கோவிந்தா சொல்லுங்கோ. அருமைய ஸ்ரீ நல்லம்மாள் ஆலய ரொம்ப அற்புதமான தரிசனம், கருட தரிசனம். அடியனுக்கு 1041வது கும்பாபிஷேகம். அடியேன் திண்டுக்கல் திருவேங்கட ஜோதி அடியனுக்கு ரொம்ப அற்புதமான 1041வதுல இத்தனை கருடன் மிகப்பிரியமான சாணத்தியமான கருட தரிசனத்தோடு நாம் வழிபடுகிறோம். அனைவருக்கும் நல்ல வாழ்வு அள்ளித்தரக்கூடிய அருமை ஸ்ரீ நல்லம்மாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைத்தது. அருளை வாரி வாரி வழங்குகிறார். அதைத் தொடர்ந்து மழை வந்து கொண்டிருக்கிறது. ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இங்கு வந்திருக்கிற அனைவருமே உணவு அளித்து உணவு அருந்துவிட்டு செல்லுமாறு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் உணவு அருந்திட்டு செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம்.
ஓம் நம சிவாய.